வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. 2026 தை மாசத்துல எந்த மாதிரி பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி முதல்ல எப்பயுமே நல்லா இருக்கணும். ராசி அதிபதி நல்லா இருக்கிற போது தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி நல்லா தான் இருக்கு. அதனால் அவர் ஒருவர் சிறப்பாக இருந்தாலே நம்மளை யாருமே அசைக்க முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையே நல்லா தான் இருக்கும். தோல்வி அப்படிங்கிறது வரும், ஆனால் அந்த தோல்விகள் வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை. சிலருக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளும் நமக்கு நிரந்தரம் அல்ல. எதுவாக இருந்தாலும் நாம தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாசத்துல வந்து உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கும். நீங்க வீடு கட்டலாம், அல்லது வீடு வாங்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கட்டடங்கள் வந்து கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஏதாவது ஒரு கையகல நிலமாவது வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பூர்வீக வழியில ஏதோ ஒரு சொத்து, வீடோ நிலமோ பிரச்சனையா இருந்து அந்த சொத்துக்கள் வரலன்னா இப்ப அதுக்கான நம்ம முயற்சிகள் எடுத்தா அந்த முயற்சிகள் கை கொடுக்கும். அந்த வில்லங்கத்தில் உள்ள சொத்தோ நிலமோ அல்லது ஏதாவது ஒரு பொருளோ வீடோ நம்ம கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க. அதாவது காலம் அறிஞ்சு செயல்படணும். அப்படின்னா தான் எதுவுமே வந்து கை கூடும். காலம் அறிஞ்சு செயல்படுங்கிற போது ஜோதிடத்துல ஜாதகத்துப்படி ஏதாவது ஒரு சொத்து பத்து வாங்குறது அல்லது வில்லங்கம் தீர்றதெல்லாம் நல்லா தெரியும். அது எந்த காலத்துல தீரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். எந்த காலத்துல சொத்து பத்துக்கள் வந்து வில்லங்கத்துல இருக்கிறது நமக்கு கிடைக்கும்னு பார்த்துட்டு அந்த டைம்ல நம்ம முயற்சி பண்ணா கண்டிப்பா அந்த சொத்து பத்துக்கள் வந்து சேர்ந்துரும். அப்படி சொத்து பத்துக்கள் வந்து சேர்ற டைம் தான் இது. முயற்சி பண்ணி பாருங்க, கிடைக்கும். தனாதிபதி வேற உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கார். அப்ப தனாதிபதி சிறப்பா இருந்தா கண்டிப்பா பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். எப்படி வேணாலும் பணம் வரும். நீங்க எங்க பணத்துக்காக முயற்சி பண்ணீங்கனாலும் அந்த பணம் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும், அருமையா கிடைக்கும். அதனால முயற்சி பண்ணி பாருங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிடலாம், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் நல்லா ஓடிடலாம். ஒரு சிலருக்கு மட்டும் வேலை மாற்றங்களை வந்து உருவாக்கிடும். ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா செய்ய விடாம தடுத்து நிப்பாட்டும், அல்லது வேலை தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா தொழில் செய்ய விடாம தடுத்து நிப்பாட்டும். ஆனா மறுபடியும் முயற்சி பண்ணா அந்த தடை நீங்கி மறுபடியும் அந்த தொழில் வேலையை வந்து நம்மளால செய்ய முடியும். ஒரு சிலருக்கு ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனி மாற்றத்தை வந்து உருவாக்கிடும். சிலருக்கு வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கணுங்கிறதுனால புதுசா ஏதாவது தொழில் பாக்கியத்தை வந்து உருவாக்கி கொடுத்துரும். அதனால வருமான ஸ்தானம் நல்லா இருந்தாலே ஏதாவது ஒரு விதத்துல வந்து உங்களுக்கு வருமானம் வந்து வந்துடும். அதோட குரு பகவான் வேற உங்களுக்கு பாகிஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப யோகம்தான். இது வரைக்கும் நடக்காத சில காரியங்கள்லாம் கூட நடக்கும். நீங்க எதிர்பார்க்காத சில நன்மைகள் எல்லாம் கூட இந்த காலத்துல நடக்கிறது கூட ஒரு அமைப்புகள் வந்து இருக்கு.
ஒரு சிலருக்கு பணியிட மாற்றம், டிரான்ஸ்ஃபர் சொல்றோம்ல, அதெல்லாம் கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு முயற்சியும் வெற்றி வரும். படிக்கணும்னாலும் வேலை வேணும்னாலும் கண்டிப்பாக கிடைக்கும். பிஆர் வேணும்னாலும் விசா வேணும்னாலும் கிடைக்கக்கூடிய காலம் இதுதான். முயற்சி பண்ணி பாருங்க. நான்காவது இடத்துல புதன் இருக்கிறது நல்ல யோகத்தை வந்து கொடுக்குங்க. ஏன்னா புதன் இருந்துச்சுன்னா சொந்த பந்த பகை தீரும். ஒரு சிலருக்கு படிக்கணும் அப்படின்னு நினைச்சா தாராளமா படிக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த காலத்துல அரசாங்க உத்தியோகங்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்துல போய் ஏதாவது ஒரு சர்டிபிகேட் வாங்கணும் அல்லது வேற ஏதோ தேவை அப்படின்னா வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசியல்ல கூட ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க. ஐந்தாவது இடத்துல சனி இருக்கிறது ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்துல வந்து தடங்கள் ஏற்படுறதுக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து இருக்கும். அதனால சனி பகவானுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கு போட்டு புத்திர தோஷம் நீங்கி எனக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. 11ல வந்து கேது இருக்கிறது நல்லது. 11ல கேது இருந்துச்சுன்னா நம்ம எடுத்த காரியங்கள் ஆரம்பத்துல தடங்களாகும், ஆனா கடைசி நேரத்துல கை கூடிரும், ஜெயிச்சிடலாம். ஐந்தாவது இடத்துல ராகு இருக்கிறது வந்து ஒரு சிலர் வந்து பிள்ளைகளை வந்து பிரியிற மாதிரி சூழ்நிலை வரும். அது பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்காக வெளியே அனுப்பலாம் அல்லது வேலைக்காக கூட வெளியே அனுப்பலாம். அந்த வகையில கூட பிரிவினை ஏற்படும். ஒரு சிலருக்கு மட்டும் பிள்ளைகளோட சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடுகள் வந்து அடிக்கடி ஏற்படுறது கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இல்லை பிள்ளைகளோட பிரிவினையும் இல்லை, கருத்து வேறுபாடுகளும் இல்லைன்னா உங்களுடைய மூத்த பிள்ளைகளுக்கு மட்டும் ஏதாவது உடல்நல கோளாறு ஏற்பட்டு நீங்கிறது கூடிய ஒரு அமைப்புகள் மட்டும் இந்த மாசத்துல இருக்கும். பொதுவாக எடுத்துக்கிட்டா துலா ராசிக்கு பொருளாதாரமாக இருக்கட்டும், மற்ற வேற எந்த விஷயங்களா இருந்தாலுமே நல்லா இருக்கு. கடன் காட்சிகள்லாம் அடையணும்னா இந்த தை மாதம் வந்து ஒரு அருமையான மாசம்தான். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. நிறைய காரியங்கள் வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத காரியங்கள் கூட நடந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் இது. வாழ்த்துக்கள் நண்பர்களே.